Hi friends, welcome to triple seven Tamilan media. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியாவிற்கு எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசாவில் சென்றிருக்கக்கூடிய தமிழ் நண்பர்களுக்கான ஒரு முக்கியமான செய்தி. அது மட்டுமல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுக்க நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியாவிற்கு எக்ஸிட் ரீஎன்ட்ரியில் நிறைய நண்பர்கள் சென்றிருக்கீங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நிறுவனத்துக்கோ வேற கஃபில்கிட்டயோ வரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து தான் நீங்கள் வர முடியும். அப்படியான ஒரு நடைமுறை வந்து சவுதி அரேபியாவில் இருந்துட்டு இருக்கு. அந்த நடைமுறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீக்கியிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவுடைய ஜவசாத் பாஸ்போர்ட் பொது இயக்குநரகம் வந்து இந்த தகவலை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசால சவுதியிலிருந்து இந்தியாவுக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு மூணு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வரணும்னு தேவையில்ல. அதற்கு முன்பாகவே வேறு ஒரு கஃபிலுக்கோ இல்லை வேறு நிறுவனங்களுக்கோ நீங்கள் தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்திருக்கு. அதற்கு ஒரு இரண்டு நிபந்தனைகளும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசால ஒரு சிக்ஸ் மந்த் லீவ்ல போறீங்க அப்படின்னா அந்த சிக்ஸ் மந்த் லீவ் முடியறதுக்கு முன்னாடியே நீங்கள் வேற கஃபீலுக்கோ இல்லை வேற கம்பெனிக்கோ வர முடியாது. அந்த six month exit reentry visa வந்து முடிந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து வேற விசால வர முடியும். சரிங்களா? அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மூணு மாதம் லீவ்ல போயிருக்கீங்க. அந்த மூணு மாதம் முடிஞ்சிருச்சு, ரிட்டர்ன் வர முடியாது, வர வரல. மூணு மாதம் முடிஞ்சு இப்போ ஒரு ஆறு மாதம் ஆயிருச்சு அப்படின்னா, அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய பழைய இக்காமால வந்து எந்த ஒரு ஃபைனுமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு டிராபிக் வேல்யூவேஷன் எந்த ஒரு ஃபைனுமே இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு நிபந்தனைகளும் நீங்கள் கரெக்டாக நிபந்தனையை வந்து பூர்த்தி செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து சவுதி அரேபியாவிற்கு புதிய விசால வேற ஒரு கஃபில்கிட்டையும் சரி வேற ஒரு கம்பெனிலையும் வந்து தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா தரப்புல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல் வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நிறைய நண்பர்கள் இங்கிருந்து போயிட்டு இன்னும் வர முடியாத ஒரு சூழல் இருக்காங்க. ஏன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால நிறைய பேர் இன்னமும் ஊர்ல இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு முக்கிய தகவலாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.